அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். இன்று மே இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து தமிழ் வைகாசி பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை மற்றும் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இனி பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம். இன்று செயல்பாடுகளில் சற்று கவனம் வேண்டும். பேச்சுக்களில் பொறுமையை கையாளவும். விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பொருளாதாரத்தில் நெருக்கடிகள் உண்டாகும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். வியாபாரம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படும். சாதனை வெளிப்படும் நாள். இன்று மகிழ்ச்சியான மனநிலையை வளர்த்துக் கொள்வது முக்கியம். கவலைப்படுவதையும் உணர்ச்சி வசப்படுதலையும் இன்று தவிர்க்க வேண்டும். வேலை மற்றும் தொழில். இன்று வேலை பளு அதிகமாக காணப்படும். பணிகளில் திட்டமிடல் அவசியம். உண்மையான உழைப்பு வெற்றியை பெற்றுத் தரும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்ப்பதன் மூலம் உறவில் பாதிப்புகளை தவிர்க்கலாம். நட்பு முறையுடன் பழகினால் நல்ல புரிந்துணர்வு வளரும். நிதி நிலைமை. பணவரவு அதிகமாக காணப்படும். இன்று தேவையில்லாத செலவினங்களும் ஏற்படலாம். எனவே உங்களால் செலவை கட்டுப்படுத்த இயலாது. ஆரோக்கியம். உங்கள் துணையாரின் உடல் நிலை பற்றிய கவலைகள் ஏற்படலாம். மூக்கு வாய் தொண்டை சம்பந்தமான பிரச்சினைகள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி கவனம் வேண்டும். பரணி நெருக்கடியான நாள். கிருத்திகை மாற்றம் ஏற்படும். ரிஷபம். இன்று ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் தோன்றி மறையும். பழைய கடன் பிரச்சனைகள் குறையும். சக ஊழியர்களிடத்தில் விவாதங்களை தவிர்க்கவும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் ஏற்படும். ஜாமீன் செயல்களை தவிர்க்கவும். புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். அனுபவம் மேம்படும் நாள். மன அழுத்தத்தை விரட்ட உற்சாகத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். இன்று கவனக்குறைவு ஏற்படலாம். எதையும் எளிதாக எடுத்துக்கொள்வதன் மூலம் வெற்றி காணலாம். வேலை மற்றும் தொழில். பணியிட அழுத்தம் காரணமாக பணியில் தொய்வு ஏற்படலாம். பொறுமையை கடைபிடிப்பதன் மூலம் திறமையாக பணிகளை கையாளலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நட்புடன் பழகுவதன் மூலம் துணையாருடன் நல்லுறவு மேம்படும். அவரின் விருப்பப்படி செயல்படுவதன் மூலம் சந்தோஷம் கிட்டும். நிதி நிலைமை. இன்று பணவரவு திருப்திகரமாக இல்லை. கூடுதல் செலவினங்கள் கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியம். தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது.
குளுமையான உணவுகளை தவிர்க்க வேண்டும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை உபாதைகள் மறையும். ரோகிணி விவாதங்களை தவிர்க்கவும். மிருகசீரிஷம் சிந்தித்து செயல்படவும். மிதுனம். இன்று எதிர்பார்த்த சில காரியங்கள் கைகூடும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளிவட்டத்தில் மதிப்பு உயரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கமிஷன் தொடர்பான பணிகளில் ஆதாயம் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் உயரும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். அவதிகள் மறையும் நாள். இன்று நீங்கள் புதிய முயற்சிகளில் இறங்கலாம். நீங்கள் செய்யும் செயலை சரியாக முடிப்பீர்கள். இன்று நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியானதாக இருக்கும். வேலை மற்றும் தொழில். இன்று வேலையில் முன்னேற்றம் காணப்படுகின்றது. உங்களின் தனிப்பட்ட திறமைகள் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்களின் நகைச்சுவை பேச்சால் உங்கள் துணையாரை கவர்வீர்கள். அதனால் அந்யோன்யம் பெருகும். நிதி நிலைமை. இன்று பணவரவு உற்சாகத்தை தரும். அதிக பணவரவால் உங்கள் சேமிப்பு உயரும். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் நன்றாக உள்ளது. ஆரோக்கியமான மனநிலையால் உங்கள் உடல் நிலை நன்கு பராமரிக்கப்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் ஆதரவான நாள். திருவாதிரை ஆதாயம் ஏற்படும். புனர்பூசம் நம்பிக்கை பிறக்கும். கடகம். இன்று சமூக நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். அரசு சார்ந்த விஷயங்களில் புரிதல் உண்டாகும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாகும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த செயல்களில் ஈடுபாடு ஏற்படும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் பிறக்கும். முயற்சி மேம்படும் நாள். இன்று நீங்கள் புதிய முயற்சிகளில் இறங்கலாம். முன்னேற்றமும் திருப்தியும் நிறைந்த நாளாக அமையும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். வேலை மற்றும் தொழில். இன்று பணியிடத்தில் அமைதி நிலவும். உற்சாகத்துடனும் உடனுக்குடனும் வேலை செய்வீர்கள். அதனால் உங்கள் தன்னம்பிக்கை வளரும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. இன்று நீங்கள் உங்கள் துணையாருடன் வெளியிடங்களுக்குச் செல்வீர்கள். நிதி நிலைமை. இன்று பணவரவு காணப்படும். பணவரவு உங்களுக்கு திருப்தியை அளிக்கும். ஆரோக்கியம். உங்கள் சந்தோஷமான மனநிலை உங்களுக்கு ஆரோக்கியத்தை பெற்றுத் தரும். இன்று உங்கள் உடல் நிலையில் எந்த குறைபாடும் இருக்காது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் புரிதல் உண்டாகும். பூசம் ஈடுபாடு ஏற்படும். ஆயில்யம் மாற்றங்கள் பிறக்கும்.
சிம்மம். இன்று உறவுகள் வழியே ஒத்துழைப்பு கிடைக்கும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் ஏற்படும். புதிய துறை சார்ந்த தேடல்கள் உண்டாகும். மனதளவில் புத்துணர்ச்சி பிறக்கும். போட்டிகளில் விவேகம் வேண்டும். ஆன்மீக பணிகளில் தெளிவு ஏற்படும். கவலை விலகும் நாள். இன்று யதார்த்தமாக செயல்பட வேண்டிய நாள். பெரிய எதிர்பார்ப்புகளுடன் செயலாற்றாதீர்கள். ஏமாற்றங்கள் ஏற்படலாம். வேலை மற்றும் தொழில். இன்று அதிக பணிச்சுமை காரணமாக பணியை திறம்பட செய்வதில் சில தடைகள் இருக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. கணவன் மனைவி இடையே உணர்ச்சி வசப்படாமல் செயலாற்ற வேண்டும். அதன் மூலம் நல்லுறவையும் மகிழ்ச்சியையும் தக்க வைத்துக் கொள்ள முடியும். நிதி நிலைமை. இன்று கூடுதலாக செலவு செய்ய நேரிடலாம். எனவே இன்று செலவுகளை சமாளிப்பதில் சிறிது கஷ்டம் இருக்கும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் திருப்திகரமாக இல்லை. மன அழுத்தத்தின் காரணமாக முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூரம் தேடல்கள் உண்டாகும். உத்திரம் தெளிவு ஏற்படும். கன்னி. இன்று ரகசியமான செயல்பாடுகளால் ஆதாயம் ஏற்படும். உலகியல் நடவடிக்கைகளின் மூலம் மனதில் மாற்றம் பிறக்கும். எதிர்பாராத பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் விவாதங்களை குறைத்துக் கொள்ளவும். நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்க்கவும். உயர் அதிகாரிகளிடம் சூழ்நிலைகளை அறிந்து கருத்துக்களை வெளியிடவும். அலைச்சல் நிறைந்த நாள். இன்று நீங்கள் கவலைகளால் பாதிக்கப்படும் நாள். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் இருந்து அமைதி பெறலாம். வேலை மற்றும் தொழில். சவால்களை எதிர்கொள்ளும் நாள். இன்று ஓய்வின்றி உழைக்க வேண்டியிருக்கும். நன்கு பணியாற்ற அட்டவணை அமைத்து பணியாற்றுங்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையாரிடம் உணர்ச்சி வசப்படுவீர்கள். அதை தவிர்ப்பதன் மூலம நல்லுறவை வளர்க்கலாம். நிதி நிலைமை. இன்று வீட்டு தேவைகளுக்காக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். தேவைகள் அதிகரிக்கும். அதனால் செலவும் அதிகரிக்கும். ஆரோக்கியம். தாயாரின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடும். அதனால் கூடுதல் செலவுகள் நேரலாம். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் ஆதாயம் ஏற்படும். அஸ்தம் அனுபவம் உண்டாகும். சித்திரை கருத்துக்களில் கவனம் வேண்டும். துலாம். இன்று திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில்நுட்ப கருவிகளின் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் அமையும். மனதளவில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். போட்டி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அன்பு நிறைந்த நாள். இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும் நாள். உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். உங்கள் மனது நிறைந்திருக்கும் நாள். வேலை மற்றும் தொழில். பணியில் வளர்ச்சி காணப்படும். உங்கள் பணியில் திருப்தி காண்பீர்கள். புதிய வாய்ப்புகள் மூலம் மகிழ்ச்சி அடைவீர்கள்.
காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் பணிவான மற்றும் இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையாரை சந்தோஷப்படுத்துவீர்கள். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் பெருகும். நிதி நிலைமை. பணவரவு திருப்திகரமாக அமையும். உங்கள் கடின உழைப்பிற்கான போனஸ் அல்லது ஊக்கத்தொகை பெறுவீர்கள். ஆரோக்கியம். ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். உங்கள் சந்தோஷமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் மேம்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை வாய்ப்புகள் கிடைக்கும். சுவாதி சாதகமான நாள். விசாகம் நெருக்கம் அதிகரிக்கும். விருச்சிகம். இன்று செயல்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். வித்தியாசமான பொருட்களின் மீது ஆர்வம் உண்டாகும். உடன்பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். சுபகாரியம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் கைகூடும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சாந்தம் நிறைந்த நாள். இன்று உங்கள் மனதில் நம்பிக்கை நிறைந்திருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். இன்று மேற்கொண்ட காரியங்கள் அனைத்தும் எளிதாக நடக்கும். வேலை மற்றும் தொழில். மேற்கொண்ட பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பீர்கள். பணிகளை எளிதாக செய்ய இயலும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் சந்தோஷமான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் நடக்கவிருக்கும் ஒரு விசேஷத்தை பற்றி கலந்தாலோசிப்பீர்கள். நிதி நிலைமை. இன்று பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். எதிர்பாராத வகையில் பணவரவு கிடைக்கும். ஆரோக்கியம். இன்றைய நாள் ஆரோக்கியமான நாளாக உங்களுக்கு அமையும். சந்தோஷம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் தடைகள் விலகும். அனுஷம் தெளிவு பிறக்கும். கேட்டை ஆசைகள் நிறைவேறும். தனுசு. இன்று வருமான உயர்வு குறித்த எண்ணங்கள் மேம்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு அதிகரிக்கும். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகம் தொடர்பான விஷயங்களில் பொறுமை வேண்டும். கலைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். பரிவு வேண்டிய நாள். இன்று சில அசௌகரியங்கள் ஏற்படலாம். பொறுமையும் நேர்மறை எண்ணங்களும் இருந்தால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். இன்று பணிச்சுமை அதிகமாக காணப்படும். திறமையாக செயல்பட அட்டவணையிட்டு திட்டமிடல் அவசியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. குடும்ப விஷயங்கள் காரணமாக கணவன் மனைவிக்குள் சச்சரவு ஏற்படும். எனினும் உங்கள் சரியான அணுகுமுறை மூலம் அதை தடுக்கலாம். நிதி நிலைமை. கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். உங்கள் தேவைகளை சந்திக்க சிறு கடன்களை வாங்க நேரிடலாம். ஆரோக்கியம். தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியத்தை நன்கு பராமரிக்கலாம். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் ஆதரவு அதிகரிக்கும். பூராடம் குழப்பங்கள் விலகும். உத்திராடம் பொறுமை வேண்டும்.
மகரம். இன்று சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். மூத்த உடன்பிறப்புகள் இடத்தில் அனுசரித்து செல்லவும். தன வரவுகளில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் உண்டாகும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். பயம் மறையும் நாள். இன்று யதார்த்தமாக இருக்க வேண்டிய நாள். உங்கள் காரியங்களை மேற்கொள்வதில் சில தடைகள் நேரலாம். வேலை மற்றும் தொழில் அனுசரித்து போவதன் மூலம் திறம்பட பணியாற்ற முடியும். நன்கு திட்டமிட்டு செயல்பட்டால் உங்கள் திறமை அதிகரிக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு இருக்கும். அது நல்லுறவை பாதிக்கும். நிதிநிலைமை. நிதிநிலைமை கவலை தரும் வகையில் இருக்கும். தேவையற்ற செலவுகள் குடும்பத்தில் ஏற்படும். ஆரோக்கியம். உங்கள் உணவில் கவனமாக இருக்க வேண்டும். உணவு ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் அனுசரித்து செல்லவும். திருவோணம் ஆதாயம் உண்டாகும். அவிட்டம் புரிதல் ஏற்படும். கும்பம். இன்று வேலையில் எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். முயற்சிக்கு ஏற்ப வரவுகள் உண்டாகும். அரசு பணிகளில் சிறு சிறு அலைச்சல்கள் ஏற்படும். வியாபாரத்தில் நிதானத்தை கையாளவும். சில நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். எதையும் சமாளிக்கும் தைரியம் பிறக்கும். வெற்றி நிறைந்த நாள். இன்று மகிழ்ச்சியான மனநிலை இருக்கும். உங்கள் குறிக்கோள்களை நிறைவேற்றுவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதன் மூலம் நன்மை கிட்டும். நீங்கள் வளர்ச்சி பாதையில் செல்வீர்கள். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணியில் திருப்தி அடைவீர்கள். உங்கள் மேலதிகாரியிடமிருந்து பாராட்டுக்களை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பு இன்று அமைந்துள்ளது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நல்லுறவு காணப்படும். நல்ல புரிந்துணர்வின் மூலம் நல்லுறவை வலுப்படுத்தலாம். நிதிநிலைமை. நிதிநிலைமை திருப்திகரமாக இருக்கும். நீங்கள் நன்கு பணம் சம்பாதிக்க இன்றைய நாள் மிகவும் அதிர்ஷ்டமான நாள். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். மனதை சிந்தனையின்றி ஓய்வாக வைத்திருப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் மாற்றமான நாள். சதயம் அலைச்சல்கள் ஏற்படும். பூரட்டாதி தைரியம் பிறக்கும். மீனம். இன்று எதிர்பாராத சிலருடைய சந்திப்புகள் உண்டாகும். பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். முகத்தெளிவு பிறக்கும். பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சினம் குறையும் நாள். இன்றைய நாள் உங்களுக்கு மிதமான பலன்களையே தரும். உணர்ச்சிவசப்படாமல் இருக்க வேண்டும். இன்று நண்பர்கள் கூட உங்கள் விரோதிகளாக மாற வாய்ப்புண்டு.
வேலை மற்றும் தொழில். இன்று கடமைகள் அதிகமாக காணப்படும். ஓய்வின்றி உழைக்க நேரலாம். சிறந்த முறையில் பணியாற்ற நல்ல உத்தியை கையாளுங்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் பாதுகாப்பு நிலைமை பற்றி உங்கள் துணையாருடன் விவாதிக்காதீர்கள். அதனால் உறவு பாதிக்கப்படும். மேலும் கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். நிதி நிலைமை. இன்று பண வரவும் செலவும் கலந்து காணப்படுகின்றது. பணத்தை மிச்சப்படுத்தி சேமிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியம். இன்று நீங்கள் கால் வலியால் பாதிக்கப்படலாம். இறை வழிபாடு மற்றும் தியானம் நல்ல பலன்களை தரும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி சந்திப்புகள் உண்டாகும். உத்திரட்டாதி தெளிவு பிறக்கும். ரேவதி மகிழ்ச்சியான நாள்.